மேட்டு தலைதான் எங்க கடவுள். முருகனுக்கு அப்புறம் எனக்கு தலைதான். நொறுக்கிட்டாப்புல போறோம். தலைதான் தலைதான் என்னைக்குமே தலைதான். நொறுக்கிட்டாப்புல போறோம். எல்லாரும் வந்து பார்க்கலாம். சூப்பரான படம், தரமா இருக்கு. லாஸ்ட் சீன்ல கொன்னுட்டாரு. கண்டிப்பா நிறுத்தி பண்ணிட்டாரு. அதுக்கு மேலேயே பண்ணிட்டாரு. இன்னும் படம் பெரிய லெவலுக்கு அவர் பண்ணணும். அவர் நிறுத்திடுவாருங்கிற கண்டிப்பா பண்ணணும். அவன்
பத்து மங்காத்தா சேர்ந்தா படம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுல எவனும் இப்படி படம் கொடுக்கவே முடியாது.
படம் வந்து நல்ல ஃபேமிலி படம். அதாவது ஒரு தகப்பன், ஒரு மகன், ஒரு மனைவி, அந்த பாசத்துக்குள்ள தன் பையனுக்காக என்னன்னாலும் செய்யக்கூடிய ஒரு கேங்ஸ்டர். ஆல்ரெடி படத்துல வந்து ஒரு ஒரு பெரிய கேங்ஸ்டர் தான். படத்துல ஃபர்ஸ்ட் ஃபேமிலியா காட்டுற மாதிரி, அதுக்கப்புறம் பையனுக்கு எதிராளியால ஒரு சம்பவம் நடக்கு. அதுல இருந்து பையனை எப்படி மீட் காட்டுறங்கிற கதையை வேற லெவல் கொடுத்துருக்காங்க. படத்துல ஒரு படத்தை பார்த்தா ஏதாவது ஒரு சின்ன சீன், அந்த சீன், இந்த சீன் தான் சொல்ல முடியும். படமே சம்பவம் தான். ஆரம்பத்துல ஆரம்பிச்சு படம் முடியுது வரைக்கும் வேற லெவல்ல பண்ணிருக்காப்ல. ஆதிக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக்கை சொல்லவே வேணாங்க, அந்த அளவுக்கு பிரிச்சு நாஞ்சிட்டாப்ல. பழைய படங்களோட நல்ல டெக்னிக்கலான சாங்கெல்லாம் கரெக்டான சுச்சுவேஷனுக்கு அமைச்சு கொடுத்து சம்பவம் பண்ணிருக்காப்ல. என்ஜாய் பண்ணி பார்த்தோம். தலை ரசிகர் மட்டும் இல்ல, செம்மையா நிறைவேற்றிருக்காரு. எங்க தலையை இப்படிதான் நாங்க பார்க்கணும்னு பல வருஷம் பழைய படம் தீனா, அமர்கலாம், ரெட்டு, மங்காத்தா, பில்லான்னு எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. கதைக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லாட்டாலும் படத்தை எப்படி யூகிச்சு ஸ்கிரீன்ல கொண்டு வரணுமோ அவ்வளவு அழகா ஆதிக்கு பண்ணிருக்காப்ல. பிஜிஎம் தானங்க படத்தை தூக்கியே நிப்பாட்டுது. ஒரே பிளாஸ்ட், ஒரே பிளாஸ்ட் தான். மியூசிக் வேற லெவல்ல இருக்கு. ஒவ்வொரு சீனும் செதுக்கி இருக்காப்ல ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷ் உண்மையிலே சொன்னாப்ல, நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு அஜித் சாருக்கு நான் கிரீடம் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் பண்றேன், இதை நான் வேற லெவல்ல காட்டுவேன்னாரு. உண்மையிலே சொன்னாங்க, காட்டு தீ மாதிரி பத்திக்கிச்சு. மியூசிக் தான் படம் வேற லெவல்ல இருக்கு. அதுவும் தலை, ஐயோ என்ன அழகா இருக்காரு தெரியுமா எங்க தலை. இவ்வளவு அழகா இருப்பாரு நாங்க நினைச்சு கூட பார்க்கலாம். அவ்வளவு அழகா காமிச்சிருக்காப்ல பிரேம்ல. ஆதிக்கு வந்து அஜித்தை வந்து எவ்வளவு ஸ்டைலிஷா காட்டணுமோ அவ்வளவு அழகா காமிச்சிருக்காப்ல. ஒரு நேரத்துல நாங்க ஒரு மாசம் அப்படின்னா ஒரு தீனா, ஒரு ரெட்டு, ஒரு அமர்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படத்தை பார்ப்போம். மொத்த மொத்தத்தையும் காட்டினா அப்படி இருக்கும். ஒரு படம் பார்த்தாலே அஜித் அஜித் தூக்கி கொண்டாடுவோம். இவ்வளவு படத்தையும் ஒரே போக்கஸ்ல கொண்டு வந்திருக்காப்ல. உண்மையிலே பிரமாதமா இருக்கு. பத்து தடவை பார்க்க போற படத்தை. இப்ப மூணு மணி ஷோக்கு பத்து டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். வீட்டுல போய் சாப்பிட்டு வந்து உடனே அடுத்த படம். இன்னைக்கு உள்ள தலை தரிசனம் தான். உண்மையிலே சொல்றேன், வேற லெவல், வேற லெவல். காட்டு தீ மாதிரி பத்திக்கிச்சு, இனி அணையே அணையாது. ஆமா வேற.